கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா ஐம்பது ஒன்பது. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லாரும் ஒரு வஸ்திரத்தைப் போல பழசாவார்கள், பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். நமக்கு ஆண்டவர் நம்ம அநேக சூழ்நிலைகள்ல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு காணப்படுகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது. அநேகர் நம்மளை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து தீர்த்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒதுக்கி விட்டுருவாங்க. இவன் இப்படித்தான், இவன் இவ்வளவுதான், இவன் இப்படிதான் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள நம்மளை கொண்டு வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்கிடுவாங்க. எல்லா சூழ்நிலை ஒருவேளை நீங்க வளர்ந்து வர்றீங்கன்னா உங்களை அப்படியே வார்த்தையினால் உங்களை அப்படியே முடக்குகிறவர்கள் அநேகர் உண்டு. இப்படி முடக்குகிறவர்கள் மத்தியில ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த ஒடுக்குகிறவர்கள் மத்தியில நமக்கு ஆண்டவர் என்ன செல் செய்கிறாராம், நமக்கு துணை செய்கிறவரா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படி துணை செய்கிறது மாத்திரம் இல்ல, அந்த நம்மளை நெருக்குகிறவர்களுக்கு அவர் எப்படி மாற்றுகிறாரா, அவர் எல்லாரும் ஒரு பழைய வஸ்திரத்தை போல பழசா போயிடுவாங்களாம், பொட்டு பூச்சி அவர்களை அழிக்குமா. அவர்களுடைய வஸ்திரத்தை பழசை போல, அதாவது அவர்களுடைய மகிமையை ஒன்றுமே இல்லை, இவன் சொல்றதுக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை, இவனுடைய வார்த்தையெல்லாம் நீங்க மதிக்கவே வேண்டியதில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்து நம்மளை காப்பாற்றுகிறவரா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த புதிய ஆண்டுல அநேக காரியங்கள்ல போய் இப்ப ப-, பழைய ஆண்டுல நீங்க பார்க்கலாம், அநேக காரியங்கள்ல நீங்க ஒருவேளை அநேகருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டு போயிருக்கலாம். அவங்க உங்களை ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வந்து உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்திருக்கலாம். ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்யும் பொழுது இந்த நிந்தை, இந்த அவமானங்கள்லாம் மாறி யாரெல்லாம் உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போகும்படி செய்வார். வெட்கப்பட்டு போகும்படி மாத்திரமல்ல, அவருடைய வாயின் வார்த்தைகள் முற்றிலும் எடுபடாதபடி உங்களை தம்முடைய அவருடைய மகிமையினால் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால், கர்த்தரை நீங்க அவர் துணை செய்யும்படி நீங்க வேண்டிக் கொள்ளணும். உங்க வாழ்க்கையில, உங்களுடைய நடக்கையில, உங்களுடைய எல்லா காரியங்களும் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்யும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். நிச்சயமா ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். நிச்சயமா உங்களை மற்றவர்களை காட்டிலும் உங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார், மேன்மையாக வைப்பார் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்கள் வாழ்க்கை அப்பா தகப்பனே அநேகரால ஜட்ஜ்மெண்ட் பண்ணப்பட்டு அப்பா தகப்பனே துஷ்டரை போல் அப்பா அநேக துஷ்டர்கள் எழும்பி எங்களை அப்பா தகப்பனே ஒன்றுமில்லாமல் மாற்றி விட்டாங்க ராஜா ஏசப்பா. ஆனால் என் தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு துணை செய்து அவர்களின் வாயின் வார்த்தைகள், அவர்கள் பண்ணின எங்களுக்கு விரோதமே பண்ண எல்லா நிந்தைகளின் நீர் அப்பா மாற்றி போடுங்க ராஜா. அப்பா பழைய வஸ்திரத்தை போல அப்பா அவர்களை பழமையாக்கி போடுங்க அப்பா தகப்பனே. அப்பா அந்த பூச்சி அப்பா அரித்து போடுகிறது போல அப்பா தகப்பனே அவர்கள் வஸ்திரங்கள் அவர்களுடைய மகிமை எல்லாம் அற்று போக பண்ணி எங்களுக்கு என் தேவனாய் கர்த்தர் துணை செய்து எங்களை ஆசீர்வதிக்கிற அன்பிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. யாரெல்லாம் இந்த வார்த்தையை அப்பா கவனமாய் கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் துணை செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஏசப்பா அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா உம்முடைய கரங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள்.